ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவரான இஸ்மாயில் ஹனியா படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஈரான் நாட்டின் புதிய அதிபர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக சென்றிருந்த அவர் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஹமாஸ் இயக்க தலைவர் இஸ்மாயில் ஹனியா மீது ஏற்கனவே பல முறை அவரை கொல்வதற்கான முயற்சிகள் நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு முறை அவர் தங்கியிருந்த வீட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனா அதுல அவர் தப்பிச்சிட்டாரு. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவருடைய அலுவலகத்தின் மீது தாக்கப்பட்டது. அந்த நேரத்துல அவர் அலுவலகத்துல இல்லாத காரணத்தினால அவர் தப்பிச்சிட்டாரு. மூன்றாவது முறையாக அவரை கொல்வதற்கான முயற்சி நடைபெற்றிருக்கிறது. தற்போது அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இருபத்தி ரெண்டு வயதாக கூடிய இஸ்மாயில் ஹனியா காசா நகரத்தில் உள்ள ஒரு அகதிகள் முகாம்ல தான் பிறந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஹமாஸ் படையில சேர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இஸ்ரேல் கவர்மெண்ட் இவரை அரெஸ்ட் பண்றாங்க. ஒரு மூணு வருஷம் ஜெயில் தண்டனை. அந்த மூன்று வருஷ சிறை தண்டனைக்கு பிறகு அவர் நாடு கடத்தப்பட்டார். ஒரு வருஷம் அவருடைய நாட்டுக்கு வெளியில இருந்த அவர் மறுபடியும் தன்னுடைய சொந்த ஊருக்கு போறாரு. போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடரை சந்திக்கிறாரு. அவரோட பர்சனல் செக்ரட்டரியாவும் வேலைக்கு சேர்றாரு. அதன் பிறகு மறுபடியும் ஹமாஸ் அமைப்போடு தொடர்ந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஹமாஸ் அமைப்பினுடைய அரசியல் பிரிவு தலைவராக அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதே காலகட்டத்தில் அமெரிக்க நாட்டின் அரசு இவரை சர்வதேச பயங்கரவாதியா அறிவிக்கிறாங்க. இஸ்மாயில் ஹனியா தாக்கப்பட்டது குறித்து ஹமாஸ் அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில அவருடைய மரணம் குறித்து உறுதிப்படுத்தி இருக்காங்க. அவர் மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருப்பதாகவும் அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்துல இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு ஹமாஸ் அமைப்பு சொல்லியிருக்காங்க. ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் கொல்லப்பட்டிருப்பது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் சர்வதேச அரசியல்ல அப்படின்னு பார்க்கும்போது, காசா மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய போர் முயற்சி இன்னும் வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே இருக்கக்கூடிய பகை மேலும் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருப்பதா சொல்றாங்க. பலஸ்தீனிய மக்கள் மனசுல இது மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தும். ஏன்னா அவரு அந்த நாட்டு மக்களுக்காக பேசினாரு, அமைதி பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாரு அப்படிங்கிற ஒரு பிம்பம் அங்க இருக்கிறதுனால இவர் மீது அந்த நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய அபிமானம் இருக்கிறது. எனவே அவர் கொல்லப்பட்டிருப்பது பாலஸ்தீன மக்களிடையே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. எதனால இஸ்ரேல் இவரை கொன்னிருக்காங்க அப்படின்னா, கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பழி வாங்குவதற்காக தான் இந்த போரே நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, ஹமாஸ் அமைப்பினுடைய முக்கிய தலைவர்களை அவங்க கவனிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் ஏற்கனவே வார்ன் பண்ணியிருந்தாங்க. இந்த சூழல்ல தான் இப்போது அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஹமாஸ் மீதான இந்த தாக்குதலை இஸ்ரேல் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் சுமார் முப்பத்தி ஒன்பதாயிரம் பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தகவல் சொல்லப்படுது. இஸ்மாயில் ஹனியாவினுடைய சொந்த ஊர் காசாவாக இருந்தாலும் அவர் கத்தார்ல தான் வசிச்சுட்டு இருந்தாரு. கத்தார்ல போய் அங்க இருந்து தான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தலைமை தாங்கினாரு. ஈரான் நாட்டினுடைய புதிய அதிபர் பதவியேற்பில் பங்கேற்பதற்காக அந்த நாட்டினுடைய தலைநகர் தெஹ்ரான்ல அவர் இருந்தபோது ஜியானிஸ்ட் நடத்திய வான்வழி தாக்குதல்ல இஸ்மாயில் கொல்லப்பட்டிருப்பதா பாலஸ்தீனிய போராளி குழுக்களும் அறிக்கை வாயிலாக அறிவித்திருக்கிறார்கள். இதற்கு முன்பாக இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்ல ஹமாஸ் அமைப்பினுடைய ஆதரவு அமைப்பாக பார்க்கப்படக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய முக்கியமான தலைவர் ஒருத்தரும் படுகொலை செய்யப்பட்டாரு. இன்னைக்கு ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவரும் கொல்லப்பட்டிருப்பது இஸ்ரேல் பாலஸ்தீன போரை மேலும் வலுப்படுத்தும் அப்படின்னு உலக அரங்கில் அரசியலையும் போரையும் கவனித்து வரக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே சொல்றாங்க.